வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. Realme பார்த்தீங்கன்னா சந்தைக்கு ஒரு புதிய ரக ஸ்மார்ட் ஃபோன் அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க பட்ஜெட் செக்மெண்ட்டில். இதற்கு பேர் வந்து Realme Narzo N63ன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை ஷார்ட்டாக சொல்ல போனால் எப்படி சொல்லலாம்னா, பட்ஜெட் பத்மநாபன் அந்த மூவி பார்த்துருப்பீங்க. அந்த ஆள் பட்ஜெட் போட்டு எல்லா வசதியுமே இருக்கக்கூடிய ஃபோனாக தேடி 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 போய் பார்த்தா ஒரு ஃபோனை எப்படி செலக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பலவித சிறப்பம்சங்களோட இந்த ஃபோனை அவங்க அறிமுகம் பண்ணியிருக்காங்க. பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஃபோன் வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கான ஃபோன் தான் இது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிய வரும். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போது உங்களுக்கு ஃபோன் வாங்கும்போது coupon code, offer code, gadgets வாங்கும்போது ஆஃபர்ஸ், ஏதாவது ஆஃபர் அலர்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோன் எப்படி இருக்குங்கிறத காமிக்க போகிறோம். அதோட ஸ்பெக் எல்லாம் சொல்கிறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. வீடியோக்குள்ளே போகலாம் நண்பா. இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். கஷ்டப்பட்டு நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய காசு எல்லாமே சேர்த்து வச்சு பட்ஜெட்டில் ஒரு ஃபோன் வாங்க போகிறீங்க. இந்த ஃபோனை நீங்கள் வாங்கும்போது என்னென்ன தருவாங்கங்கிறத பார்த்துடலாம். பாக்ஸை பிரிக்கும் போது டாப்பில் ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸ்க்குள்ளாடி என்னென்ன வரும்னா யூசர் மேனுவல், அப்புறம் சிம் எஜெக்டர், ஃபோனுக்கான கேஸ் எல்லாம் தருவாங்க. இதை ஒதுக்கி வச்சிடலாம். இதை தவிர இங்கே பாருங்கள், ஃபோன் இருக்குது. ஃபோன் பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமான ஃபோனை பார்க்கக்கூடிய ஃபீல் வந்து கண்டிப்பாக கொடுக்குது. இந்த ஃபோனை உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். இதையும் ஒதுக்கி வச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள், ஒரு ஷாக்கிங்கான விஷயம் இருக்குது. 45 வாட்டில் சூப்பர் வாக் சார்ஜர் தந்துருக்குறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு, அதாவது பட்ஜெட் செக்மெண்ட்டில் தான் நம்ம ஃபோன் வாங்க போகிறோம். இந்த பட்ஜெட்டுக்கு சார்ஜரை இப்படி தந்திருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஃபோன் சார்ஜ் ஆகுங்கிறத யோசிச்சு பாருங்கள். தென் இதை தவிர டேட்டா கேபிள் தந்திருக்காங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங் பார்ட்டில் வரும். சரி, அன்பாக்சிங் பார்ட் ஓவர். இனி உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபோனு எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். பார்க்கும்போது தெரியும். இதோட பேக் சைடை பாருங்கள், ஒரு ப்ரீமியம் ஃபினிஷிங் இருக்கா? ஏன் வந்து இந்த மாதிரி ப்ரீமியம் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரீஃபாக உங்களுக்கு அப்புறமாட்டு சொல்கிறேன். இனி ஃபோனை சுற்றி காமிக்கிறேன். ஃபோன் வந்து ஸ்லிம்மான ஃபோன் தான், சரியா? ஸ்லிம்மான ஃபோன் தான். இதோட லெஃப்ட் சைடில் பார்த்துட்டிங்கன்னா சிம் போடுறது ஸ்லாட் தந்துருக்காங்க. டாப் உங்களுக்கு ப்ளைனாக தான் இருக்குது, சரியா? தென் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் வால்யூம் ராக்கர்ஸ் பட்டனும் தந்துருக்காங்க. வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது அந்த மாதிரி தான். தென் இதோட கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆடியோ ஜாக் இருக்குது. மைக் உங்களுக்கு கீழே தந்துருக்காங்க. டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கரும் உங்களுக்கு கீழே தான் இருக்குது. இதோட ஸ்பெக் இன்னும் ஆழமாக உங்களுக்கு சொல்கிறேன், சரியா நண்பா? இதுக்கப்புறமா ஃபோனோட பேக் சைடை பாருங்கள். ஃபினிஷிங் வந்து ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, தொட்டு பார்க்கும்போது தொட்டு ஃபீல் பண்ணி பார்த்துட்டேன். அதாவது ப்ரீமியம் வீகன் லெதரில் பண்ணியிருக்காங்க, தனித்துவமாக இருக்குது. தென் ஃபோனு ஸ்லிம்மான ஃபோன் சொல்லியிருந்தேன், அல்ட்ரா ஸ்லிம் ஃபோனு. ஏன்னா சைஸ் படி பார்க்கும்போது இது 7.74 mm இருக்குது. ரொம்ப ஸ்லிம்மான ஒரு ஃபோன். இனி லைட்டாக டெக்னாலஜிக்குள்ளாடி போயிடலாம் நண்பா. ஃப்ரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் சைஸ் வந்து உங்களுக்கு 6.74 இன்ச்சில் தந்துருக்காங்க. ஸ்க்ரீன் டைப் வந்து வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளே தான். மேக்ஸிமம் பிரைட்னஸ் வந்து உங்களுக்கு 560 நிட்ஸில் இருக்கும் பீக்கு. தென் ஸ்க்ரீனோட ரெஃப்ரெஷ் ரேட் வந்து 90 ஹெட்ஸில் இருக்குது. 90 ஹெட்ஸில் ஐ கம்ஃபோர்ட் டிஸ்பிளே தந்துருக்குறாங்க.
அதாவது கண்ணுக்கு பெருசாக பாதிப்பு இல்லாத மாதிரி பண்ணியிருக்காங்க. சில ஃபோன் டிஸ்பிளே வந்து நீங்கள் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கும்போது தூக்கம் வராமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்காங்க. டெக்னாலஜியில் என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவாக பூத்த முடியுமோ அதை பண்ணியிருக்காங்க. தென் அன்பாக்ஸ் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, 45 வாட்டில் fast charger, super watt charger தந்திருக்காங்க. இது கூடவே 5000 mAh battery தந்திருக்காங்க. தென் ரேம்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக 4 தான் இருக்குது. தென் டிஆர்இ இதில் பயன்படுத்தியிருக்காங்க. டிஆர்இனா டைனமிக் ரேம் எக்ஸ்பான்ஷன் டெக்னாலஜி. அதாவது ஃபிசிக்கலாக 4 தான் இருக்கும், விர்ச்சுவலாக இன்னொரு 4 கொடுத்து டோட்டலாக வந்து 8 GB RAM மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. டிஆர்இயோட சேர்த்து, அதாவது டிஆர்இ டெக்னாலஜியோட சேர்த்து உங்களுக்கு 8 GB RAM தந்திருக்காங்க. ஸ்டோரேஜ் வந்து 128 GBயில் ஸ்டோரேஜ் தந்திருக்காங்க. ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா யூனிசாக்கோட T612 8 core கொண்ட ப்ராசஸர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. 12 nm process technology வந்து இதில் பயன்படுத்தியிருக்காங்க. தென் வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா IP54 water and dust resistance rating வந்து வாங்கியிருக்காங்க. சரியா? தென் மெயினான விஷயத்துக்குள்ளாடி போயிடலாம். அதாவது நிறைய பேர் கேமராவுக்காக ஃபோன் வாங்குவாங்க. அப்படி பார்க்க போனால் இதோட பேக் சைடை நீங்கள் பாருங்கள். பேக் சைடை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அதாவது 50 மெகாபிக்சலில் ஏஐ கேமரா தந்திருக்காங்க. இதோட அவுட்புட் லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். சாம்பிள் நிறைய உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். தென் அப்படியே ஃப்ரெண்டு வந்துட்டிங்கன்னா செல்ஃபி எடுக்கிறதுக்காக 8 மெகாபிக்சல் கேமரா தந்திருக்காங்க. செல்ஃபி சாம்பிளும் உங்களுக்கு லாஸ்ட்டில் காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு எல்லாமே ப்ரீஃபாக நம்ம பார்த்துடலாம். இதை தவிர்த்து ரியல்மியோட UI 5.0 வந்து சாஃப்ட்வேரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது கஸ்டமைஸ்டு ரோம் தான். ஆண்ட்ராய்ட் கிட்ட இருந்து பண்டில் வாங்கி அதுக்கு மேலே இவங்களுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் கஸ்டமைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் Realme UI 5.0ன்னு சொல்கிறோம். இது முழுக்க முழுக்க ஆண்ட்ராய்டு 14 ஃபேமிலியை வந்து பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஆர்கிடெக்சர், கர்னல் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. தென் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, செக்யூரிட்டி அப்டேட் வந்து 3 வருஷம் நாங்கள் கொடுப்போம் சொல்லியிருக்கிறாங்க. செக்யூரிட்டி அப்டேட், சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து 2 வருஷம் கன்டினியூஸாக வந்து உங்களுக்கு தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த பட்ஜெட்டுக்கே தந்திருக்கிறாங்க. சார்ஜிங் அல்காரத்துலேயும் உங்களுக்கு VCVT இருக்குது. அதாவது இது வந்து ஒரு டூனிங் அல்காரிதம். ஃபாஸ்ட்டாக வந்து பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கும் சேஃபாக வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக ஆப்டிமைஸ் பண்ணுறது, சார்ஜிங் சிஸ்டத்தை ஃபாஸ்ட்டாக ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கு இந்த சிஸ்டத்தை வந்து பயன்படுத்துவாங்க. தென் 3 in 1 charging system இதில் இருக்குது. ஏர் ஜஸ்டர்ஸ் இருக்குது. ரெயின் வாட்டர் ஸ்மார்ட் டச் இருக்குது. மழை நேரங்களில் ஃபோனை வந்து நீங்கள் டச் பண்ணும்போது விரல் டச் பண்ணும்போது ப்ராப்பராக வேலை செய்யாமல் இருக்கும். இதில் வந்து வேலை செய்யும் இந்த பட்ஜெட்டுக்கு. தென் மினி கேப்சூல் 2.0 கொடுத்துருக்காங்க. ஸோ அனிமேஷனில், அதாவது UI வந்து நீங்கள் அங்கே மாற்றும் போது அனிமேஷனில் ஏதாவது அப்டேட் கொண்டு வந்திருந்தாலும் அது ஸ்மூத்தாக உங்களுக்கு ப்ளே ஆகும். தென் AI boost இருக்குது. இதில் வந்து 2 பார்ட் வந்துருக்கு AI பூஸ்ட்டில். ஒன்று smooth boost, game boost. Game விளாட்றவங்க அந்த பூஸ்ட்டை வந்து பயன்படுத்திட்டீங்கன்னா பெரிய லோடு இருக்கிற கேம் கொஞ்சம் ஸ்மூத்தாக ப்ளே ஆகும். தென் வந்து அப்ளிகேஷன் மல்டி டாஸ்க் வந்து பண்ணுறவங்களுக்கு ஸ்மூத் பூஸ்ட்டு உங்களுக்கு யூஸ் ஆகும். தென் டைனமிக் பட்டன் தந்துருக்காங்க. அதாவது பவர் பட்டனுக்கு மல்டிஃபுல் ஃபங்க்ஷன் வந்து செட் பண்ணுற மாதிரி அந்த ஃபெசிலிட்டி தந்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு, இந்த செக்மெண்ட்டுக்கு ரைடிங் மோட் தந்திருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், கம்மி பட்ஜெட்டில் ரைடிங் மோட் தந்திருக்கிறாங்க. தென் ஸ்பீக்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அல்ட்ரா பூமோட வருது. அதாவது இது ஒரு பூஸ்டிங் டெக்னாலஜி. அதாவது கொஞ்சம் தூக்கலாக காமிக்கும், ஒரு 30% உங்களுக்கு தூக்கலாக காமிக்கும். இந்த மாதிரி ஃபெசிலிட்டியோட கம்மி பட்ஜெட்டில் ஃபோன் தராங்க. பாசிட்டிவாக தான் எனக்கு தோணுது. 3 நாள் பயன்படுத்தியிருக்கிறேன், நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது. இன்னும் 30 நாள் 40 நாள் பயன்படுத்தும் போது இப்போ சில விஷயங்கள் உண்மையை வந்து தெரிய வரலாம். இவ்வளோ நாள் பயன்படுத்தினதில் எனக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் எனக்கு தெரியுது. இனி கொஞ்சம் ஃபோட்டோ சாம்பிள்ஸ் வந்து காமிக்கிறேன். காமிச்சதுக்கப்புறமா இந்த ஃபோன் வேணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் தான் முடிவெடுக்க போகிறீங்க. ஃபோனு தேவை இருந்துச்சுன்னா நான் பை லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த லிங்க் போயிட்டு நீங்கள் தாராளமாக ஃபோன் வாங்கிக்கலாம். டிடிஜி வந்து இதுக்கு சர்டிஃபிகேஷன் இப்போ கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு 40 நாள் பயன்படுத்தினா தான் எங்களுக்கு விழாவாரியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் ஃபோட்டோ சாம்பிள்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த ஃபோன் தேவைப்பட்டால் அதோட லிங்க்கும் இருக்குது, சரியா? அதை பார்த்துக்கோங்க. இனி ஃபோட்டோ சாம்பிள்ஸ் பார்த்துட்டு எங்களோட ரிவ்யூவும் நாங்கள் ஃபோட்டோஸில் எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அவுட்புட்டை நாங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம், சரியா? கொஞ்சம் இனி ஃபோட்டோஸை பாருங்கள் நண்பா. இனி கேமரா சாம்பிள் பாருங்கள். ஃபஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு ஃப்ளவரை காமிக்கிறேன். இதில் டீட்டெயில்ஸ் ஓரளவுக்கு ரெக்கார்டாக இருக்குது. டெப்த்தும் பரவாயில்ல, நீங்கள் பார்க்கும்போது தெரியும் டெப்த்து பரவாயில்ல. இந்த ஃப்ளவரை பார்த்து வச்சுக்கோங்க. இன்னொரு சாம்பிள் நான் காமிக்கிறேன். இப்போ சேஞ்ச் பண்ணுறேன். இந்த ஃப்ளவரை பாருங்கள். டீட்டெயில்ஸ் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. ஸோ சன்லைட் ஓவராக இருக்கிற டைமில் எடுத்த ஒரு ஷாட் நான் காமிக்கிறேன். இதை பாருங்கள். இதுவும் உங்களுக்கு பரவாயில்ல, அல்காரிதம் ஓரளவுக்கு நல்லா ஸ்டெபிளைஸ் ஆகிருக்கு. இதை பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் லைட்டு தான். இதில் கொஞ்சம் ஏதோ ஒரு குறைபாடுகள் இருந்த மாதிரி தெரியுது. மற்றபடி ஓவர்வியூவாக பார்க்கும்போது மேக்ஸிமம் நிறைய ஃபோட்டோஸ் நல்லா தான் வருது. ஸோ அல்காரிதம் கரெக்டாக வேலை செய்யுது. சில ஆப்ஜெக்ட் மட்டும்தான் அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணுறது டைம் எடுத்துக்குது. மீதியெல்லாம் ஃபாஸ்ட்டாக அனலைஸ் பண்ணுது. இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஆப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு ஃபோக்கஸிங்கில் இருக்குது. வேறு ஆப்ஜெக்ட் மேலே வைக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ஃபோக்கஸ் ஆகிடுது. சில ஃப்ளவர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுது, சிலதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு திணறுது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. தென் இனி உங்களுக்கு பேக் கேமரா சாம்பிள் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள். பேக் கேமரா ஷார்ட் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு நல்லா தான் வந்திருக்கு, பக்கா. லாங் ரேஞ்ச் போனீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்லா தான் வந்திருக்கு, பிரச்சனை கிடையாது. பேக் கேமரா நல்லா வேலை செஞ்சுருக்கு. இனி இன்னொரு லாங் ரேஞ்ச் காமிக்கிறேன், இதை பாருங்கள். இதுவும் பரவாயில்ல, டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஆனால் பெரிய பட்ஜெட்டுக்கு போடுற மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் இருக்காது. பட் ஓரளவுக்கு தோராயமாக உங்களுக்கு இருக்கும், சரியா? இதுக்கப்புறமா ஃப்ரண்ட் கேமரா சாம்பிள் நான் காமிக்கிறேன். இப்போது பார்க்குறது நீங்கள் ஃப்ரண்ட் கேமரா மூலிமா எடுக்கப்பட்ட நார்மல் ஷாட்டு.
அதாவது 8 மெகா பிக்சல் கேமரா உங்களுக்கு நல்லாவே வேலை செஞ்சுருக்கு. ஏன்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் பாருங்கள், டீட்டெயில்ஸு டெப்த் எல்லாம் உங்களுக்கு நல்லா வந்திருக்கு. ரொம்ப டெப்த்தாக போனீங்கன்னா உங்களுக்கு அதில் பிரச்சனை இருக்கும். ஆனால் டெப்த்து பரவாயில்ல, கரெக்டாக உங்களுக்கு அல்காரிதம் கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு, கேமராவும் நல்லா வேலை செஞ்சுருக்கு, அல்காரிதம் கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு. ஃப்ரண்ட்டை பொறுத்த மட்டும் ஃப்ரண்ட் கேமரா நல்லா செல்ஃபிக்காக நல்லா செஞ்சுருக்கு. சரியா? அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. இதை நான் உங்களுக்கு போர்ட்ரேட்டுக்கு நான் மாற்றுறேன். இப்போது என்ன டீட்டெயில்ஸ் இருக்குங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு மிஸ் ஆகாமல் வந்துடுது, பிரச்சனை கிடையாது. நான் இனி சேஞ்ச் பண்ணுறேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இது வந்து போர்ட்ரேட் மோடு நல்லா தான் வந்திருக்கு. தென் ஃப்ரண்ட் கேமரா வீடியோஸ் ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரண்ட் கேமரா வீடியோ சாம்பிள். ஃபோட்டோஸை பொறுத்த மட்டும் நல்லா வந்திருக்கு. ஃப்ரண்ட் கேமரா சாம்பிள்ஸ் நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. அதாவது பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு அவுட்புட் வருது. ஆடியோ குவாலிட்டி எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்களே செக் பண்ணிக்கோங்க.
ஃப்ரண்ட் கேமரா வீடியோ பொறுத்த மட்டும் ஓரளவுக்கு அது வந்து ஓரளவுக்கு தான் இருக்குது. சரியா? மற்றபடி செல்ஃபிக்கெல்லாம் நல்லா வருது. மற்றபடி வீடியோ காலுக்கு வந்து அது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏன்னா பட்ஜெட் உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் என்னென்ன விஷயங்கள் கொண்டு வரணும்னு பாருங்கள், அதெல்லாம் கொண்டு வந்துருக்குறாங்க. ஸோ அதனால் அது அப்படி இருக்குது, அவ்வளோதான். ஓவர்வியூவாக பார்க்கும்போது ஓகே, கொடுக்கக்கூடிய காசுக்கு ஒர்த்தாக தான் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஆழமாக செக் பண்ணுறதுக்கு 30லேருந்து 40 நாள் கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஃபோன் நல்லா இருந்த மாதிரி தான், நல்ல ஃபீல் தான் கொடுக்குது. லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம். Keep supporting.